வணக்கம். செய்தி. ஜேர்மனிலிருந்து யாழ் வந்த புலம்பெயர் தமிழர் பலி, மனைவி படுகாயம். ஜேர்மன் நாட்டிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு விடுமுறைக்காக வந்திருந்த புலம்பெயர் தமிழர் ஒருவர் விபத்தில் சிக்கி உயிரிழந்தமை சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. யாழ்ப்பாணம் உடுப்பிட்டி பகுதியைச் சேர்ந்த நபரே உயிரிழந்தவர் ஆவார். நீண்ட காலமாக ஜேர்மன் நாட்டில் வசித்து வந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்னரே அவர் விடுமுறையை கழிக்க தனது சொந்த ஊருக்கு திரும்பியிருந்தார். கடந்த சனிக்கிழமை அன்று தனது மனைவியுடன் உறவினர் வீட்டுக்கு சென்ற வேளை விபத்தில் சிக்கி இருவரும் படுகாயமடைந்துள்ளனர். இருவரையும் மீட்டு வைத்தியசாலையில் அனுமதித்த நிலையில் சிகிச்சை பலனின்றி குறித்த நபர் உயிரிழந்துள்ளார். மேலும் அவரது மனைவி தொடர்ந்தும் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணத்தில் மோட்டார் சைக்கிள் விபத்தில் படுகாயமடைந்த குடும்ப பெண் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். தும்பளை மேற்கைச் சேர்ந்த பிரேமலா கேசவதாஸ் வயது ஐம்பத்தி ஆறு என்பவரே உயிரிழந்துள்ளார். பருத்தித்துறை பிரதேச செயலகத்துக்கு முன்பாக வீதியை கடக்க முற்பட்ட போது வீதியால் வந்து வேகமாக வந்த மோட்டார் சைக்கிள் அவரை மோதி விபத்துக்குள்ளானது. விபத்தில் காயமடைந்தவரை மீட்டு பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதித்த நிலையில் அங்கிருந்து மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். பின்னர் மீண்டும் போதனா வைத்தியசாலையிலிருந்து பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார். யாழில் வீட்டில் தனியாக இருந்த சட்டத்தரணி ஒருவர் நேற்று முன்தினம் மாலை சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். பலாலி வீதி திருநெல்வேலி பகுதியைச் சேர்ந்த எண்பத்தி ஆறு வயதுடைய கனக சபாபதி ரமநாதன் என்பவரை இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த சடலம் போலீசாருக்கு பிரதேசவாசிகள் வழங்கிய தகவலை அடுத்து மீட்கப்பட்டுள்ளது. குறித்த நபருக்கு பிள்ளைகள் இல்லை என்பதுடன் மனைவியும் உயிரிழந்த நிலையில் தனியாக வசித்து வந்துள்ளார். இவர் உணவினை வெளியிலிருந்து தினமும் பெற்று உண்பது வழக்கம் என்ற நிலையில் இவருக்கு வழமையாக உணவை கொடுக்க பெண் நேற்று முன்தினம் அவரது வீட்டுக்கு வந்து பார்த்தபொழுது அவரது நடமாட்டம் இருக்கவில்லை என குறித்த பெண் தெரிவித்துள்ளார். இதனை அடுத்து அயல் வீட்டாரின் உதவியுடன் உள்ளே சென்று பார்த்தபோது அவர் சடலமாக காணப்பட்டுள்ளார். அதன் பின்னர் அவரது சடலம் மீட்கப்பட்டு பிரேத பரிசோதனைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதுடன் சடலம் மீதான மேலதிக விசாரணைகளை மரண விசாரணை அதிகாரி மேற்கொண்டுள்ளார். அத்துடன் உடற்கூட்டு பரிசோதனைக்காக சடலம் யாழ் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நன்றி.